ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் ஒரு பத்திரம் ரெஜிஸ்டர் பண்ணினதுக்கப்புறம் அந்த பத்திரத்தில் மிஸ்டேக்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கவனிச்சிங்கன்னா அந்த பத்திரத்தில் கரெக்ஷன்ஸ் நீங்கள் பண்ணக்கூடாது. நீங்கள் அந்த பத்திரத்தில் என்னென்ன கரெக்ஷன் பண்ணணுமோ அதை பிழை திருத்தல் பத்திரம்னு சொல்லி போட்டு அதை ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் ரீரெஜிஸ்டர் நீங்கள் பண்ணணும். நீங்களாம் அந்த பத்திரத்தில் எந்த கரெக்ஷனும் பண்ணக்கூடாது. நீங்கள் இப்போ இந்த பத்திரத்தில் கரெக்ஷன் பண்ணிட்டு ஃப்யூச்சரில் நீங்கள் அதை செல் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த கரெக்ஷன்ஸ் எப்பவுமே அந்த பேப்பரில் மட்டும்தான் மாற்றி வச்சுருப்பீங்களே தவிர ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் இருக்கிற அந்த ரெக்கார்டில் அப்படியே தான் இருக்கும். நீங்கள் ஈஸி போட்டு பார்த்தீங்கன்னா பத்திரம் ரெஜிஸ்டர் பண்ணினப்ப என்ன இருந்ததோ அந்த டீட்டெயில்ஸ் தான் இருக்கும். நீங்கள் கையில் கரெக்ஷன் பண்ண டீட்டெயில்ஸ் அதில் வராது. ஸோ நீங்கள் எந்த கரெக்ஷனாக இருந்தாலும் பத்திரத்தில் நீங்கள் பண்ணவே கூடாது. நீங்கள் அதை ரீகரெக்ஷனுக்கு பிழை திருத்தல் பத்திரம்னு சொல்லி அதை ரீகரெக்ஷன் பண்ணி தான் நீங்கள் வச்சுக்கணும். நீங்கள் பண்ணக்கூடாது. நீங்கள் ஒரு பத்திரத்தை ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த பத்திரத்தில் ஏதாவது கரெக்ஷன்ஸ் இருக்கான்னு பார்த்துட்டு இருந்ததுன்னா அதை அப்போவே மாற்றிக்கங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடியே முடிஞ்ச வரைக்கும் கரெக்ஷன் இல்லாமல் பார்த்துக்கோங்க. சப்போஸ் கரெக்ஷன்ஸ் இருந்தது அப்படின்னா, ரெஜிஸ்டர் பண்ணினதுக்கப்புறம் இருந்தது அப்படின்னா நீங்கள் கரெக்ஷன் பிழை திருத்தல் பத்திரம் போட்டு நீங்கள் கரெக்ஷன் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா தான் நீங்கள் அந்த ப்ராப்பர்ட்டியை இன்னொருத்தவங்களுக்கு செல் பண்ண முடியும். நன்றி, வணக்கம்.